கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
கோயில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ் என்று விமர்சித்துள்ள திருமாவளவன், சிறிய கோயில் கட்டினால் பத்து ஆண்டுகளில் பெரிய ஆளாகி விடலாம் என்றார்.
கோவில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ், நான் விளையாட்டுக்கு சொல்லல. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயில், நீ இந்த ஊர்ல நீங்க திட்டமிட்டு ஒரு இடத்தை பிடித்து ஒரு சின்ன கோவிலை ஒரு தெருமுனையில கட்டுங்கள், பத்தே வருடத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக மாறுகிறீர்கள் பாருங்க. இதுக்கு நீங்க வந்து போய் மார்க்கெட்டிங் ஆள்லாம் தேட வேண்டியதில்லை, மார்க்கெட்டிங் ஆள்லாம் பிடிக்க வேண்டியதில்லை.
ஆண்டவரே, உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
அசிங்கமான சிலைகள் இருந்தால் அதுதான் இந்து கோயில் என்பதை புரிந்து கொள்ளலாம்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கார்.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
அண்ணே, நீங்க பெரிய தீர்க்கதரிசினே.
என்னடா தெரியுமா? தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்? தெரியாம தெரியாம அடிச்சடா சொல்றா. அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றா.
மரக்காணம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று நடத்தி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன், விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
சிதம்பரம் மக்களவை தொகுதியில் தேசிக வேட்பாளர் திருமாவளவன் தனது சொந்த ஊரான அங்கனூர் கிராமத்தில் உள்ள மாயவன் குலதெய்வ கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார்.
அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான் காவாலி.
அட யாரா அது?
என் எதிரி.
இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு பின்பு நேரடியாக வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடந்தது நடந்துருச்சு. நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பிக்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி?
கர்நாடக அரசு தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் மாதந்தோறும் வழங்கப்பட வேண்டிய தண்ணீரை தராமல் காலம் தாழ்த்துவது அல்லது வஞ்சிப்பது நீடிக்கிறது. இந்த ஆற்று நீர் நதிநீர் சிக்கல்களால் தமிழகம் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பாதிக்கப்படும் அவலத்திற்கு ஆளாகி இருக்கிறது.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
என்னடா சொல்ற?
அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கூட்டையும் கொடுக்கிறோம். பாஸ்
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே நீங்க யார்? நீங்க யார்? நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
என்ன கொடுமை சரவணன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
வரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட்.
ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் எதிர்காலத்திலே உருவாக வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன? நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட். ஏன்ட்ட என்ன சொன்ன?
உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்ட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து, ரெண்டு குத்துனே.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
திரு வைகோவினுடைய நோக்கம் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதா, stalin முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்கிறதா?
மாட்டினாடா மானஸ்த.
stalin எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. Is nobody. ஒரு பொருட்டே இல்லை. Is no metal. He doesn't know anything.
எதனால ரொம்ப ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே.
அவருக்கு ஒரு ஒண்ணு தெரியாது. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு, அவருக்கு எதுவும் தெரியாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது. அவரை பொருட்படுத்தாதீங்க.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
தேர்தல் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படும். மாநில அரசுகள் முனிசவாட்டிகளை முனிசவாட்டிகளாக மாற்றப்படும். பத்தாண்டு ஆட்சி காலத்து பத்தாண்டு பத்தாண்டு ஆட்சி காலத்துல கடந்த ஐந்தாண்டுகள்ல
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிருக்கியா? நான் கேட்டு தொலைறேன்.
ஆத்தூர் ரயில் நிலையம் முதல் பெரம்பலூர் அரியலூர் ரயில் நிலையம் வரை ரகல ரயில் ரகல ரயில் பாதை, இதையெல்லாம் யாராவது புயல் காத்துல உட்கார்ந்து பொறிக்கடல் சாப்பிடுவாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டோம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இதையெல்லாம் யாராவது புயல் காத்துல உட்கார்ந்து பொறிக்கடல் சாப்பிடுவாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டோம்.
நாயே அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
கை குழந்தைங்க கூட நம்பாத வடிகட்டின பொய்களை அடிச்சு விடுறாரு.
கண்ணாடி சார் அது.
திமுக குடும்ப கட்சின்னு பழைய டேப் ரெக்கார்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, வரலாறு தெரியாத ஞான சூன்யங்களும் தற்கொலைகளும் தான் இப்படி பேசுவாங்க.
என்ன பெரிய பூர்வீகம் சொல்லுவோம் வீகத்தை.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார். திமுக உருவானது.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான் என்னங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட வரலாறு புரட்டி பாருங்க.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார்.
என்ன என்ன எழவி அது?
அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள். இது பொருந்தா திருமணம், கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
அடுத்து udhayanidhi அரசியலுக்கு வந்தா தமிழ்நாட்டுல என்ன லாபம்னு கேட்கிறாரு.
டேய், நான் ஒரு மொக்க பேசுறேன்.
பஞ்சாயத்து கூட்டத்தை போடுறது. போடா போடா வீடு போடா.
திராவிடத்தோட எதிரிகளையும் திராவிடம்னா என்னன்னு தெரியாத பழனிசாமி மாதிரியான துரோகிகளையும் தினமும் இப்படி கதற விடுறாரு. அதுக்குத்தான் அவர் வந்திருக்கிறாரு.
ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல்.
அனிதான்ற ஒரு குழந்தை ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி இருபது மார்க், ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி இருபது மார்க். இதே போல ஆறு அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு மயிர்பட் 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 பயிர்.
இதுல எனக்கு பாவமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக தான்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஏன் அப்படின்னா திமுகல ஒவ்வொரு கேண்டிடேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபயராக இருந்த காலம் அது. பார்த்தா ஓ அப்படியா, அவர் கேண்டிடேட் வர்றாரு, யார் எம்பிப்பா, எம்பி அவங்கவுங்க இது இப்போ கேட்டுறான், இப்போ வாய் திறந்துறான், இப்போ அமைதியாக கேளுங்க, இப்போ என்ன பேசுறாருன்னு. இப்போ எம்பியா வரட்டும், நீங்கள் வரட்டும் வரட்டும். இந்த வடிவேலு ஒரு படத்தில் இன்னைக்கு அடி சகலை அடியை சகலையை பா சகலை அடியை பார்த்தது இல்லைன்னு அந்த மாதிரி.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுக்குறோன்னு.
ஆமா ஆமா ஆமா.
யாரு?
எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா?
எனக்கு என்ன டவுட்னா, அவர் வந்து சி stalin அவர்கள் வந்து நல்லா பேசக்கூடிய நபர். அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு பேசினாரா, இல்லாட்டி இப்படி தான் சுற்றி எல்லாருமே நல்லா மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்ட்டு யாராச்சும் அவரை நம்ப வைக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு.
ம்.
யாரோ அவருக்குள்ள போய் நீ டாக்டர்.
யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒன்று சொன்னால் நீங்கள் சிரிக்கக்கூடாது, நான் ஒரு முன்னாடி சொல்லிடுறேன், டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன்.
ம். ம்.
திமுகவில் வந்துட்டு இந்த சின்ன பசங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு வந்து காலை சிற்றுண்டின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. சந்தோஷமா. இப்போ இந்த திட்டத்துக்கு இப்போ இன்றைக்கி காலைல ஒரு எக்ஸ்பிளனேஷன், இன்றைக்கி நேற்று எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு நான் சொல்கிறேன், நீங்கள் சிரிக்காமல் கவனிக்கணும் சரிங்களா? சொல்லிடுறேன். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது காமராஜர்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நானும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனேன் சரிங்களா? போயிட்டு அங்கே ஒரு பையன் இருந்தான். தம்பி இங்கே வா, காலைல சாப்பிட்டியான்னு கேட்டேன். ஐயா சாப்பிடலையான்னா. ஏன் சாப்பிடலன்னு கேட்டேன். டேடி மம்மி டிஃபன் செய்யலான்னா. அப்படியா, உடனே அதிகாரிகளை வர வச்சு உடனே ஃபைல் ரெடி பண்ணுங்க, காலை சிற்றுண்டி ரெடி பண்ணணும்னாரு. அதனால தான் திட்டம் கொண்டு வந்தோன்றாரு. இது நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களா?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன்.
கனடா வரைக்கும் நம்மளுடைய பெருமை போயிருக்குன்றாரு. ஜாஃபர் சாதிக் பெருமை கூட தான் கனடா வரைக்கும் போயிருக்கு. மெத்து விட்டு செத்ததுக்கு அதை பத்தி பேச மாட்டாருப்பா.
ஜாஃபர் சாதிக்கு அவங்க போயிருச்சுல கனடா வரைக்கும்
ஏங்க கனடாவா ஆஸ்திரேலியா அது இதுன்னு போயிடுச்சுங்க. அதை பத்தி பெருமையா பேச மாட்டாரு.
பேச மாட்டாங்க அதை பற்றி.
ஆஹ் இதை மட்டும் பேசுறாரு.
நினச்ச.
என்னோட போட்டோ போட்டு அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு ஒரு போஸ்டர் அடிச்சாங்க.
என்ன சார் தோணுச்சு உங்களுக்கு பார்த்து?
என்ன சொல்ற, இப்படி ஒரு பார்ட்டியா? கடவுளே, யார் அமித்ஷானே தெரியாம என் போட்டோ போட்டு அடிக்கிற பார்ட்டி எப்படி இருக்கும்?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.